பிரியங்களுக்கும் மதிப்பிற்கும் உரிய Patrikaidotcom இணையதள மிதுன ராசி அன்பர்களுக்கு உங்கள் அன்பு வேதா கோபாலனின் பணிவான வணக்கங்கள். சனிப்பெயர்ச்சி இந்த ஆண்டு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் கடைசியில் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு முப்பதாம் தேதி அன்றைக்கு பெயர்ச்சி ஆகி சனி பெயர்ச்சி கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு சனி பகவான் செல்லவிருக்கிறார். இந்த கட்டத்தில் அவர் ரெண்டரை வருடங்கள் இருந்துவிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முழுக்க அவர் இந்த இடத்துல தான் இருக்க போகிறார். மீனராசி மேலே தான் இருக்க போகிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஜூன் மாதம் மூன்றாம் தேதி அவர் மீனத்திலிருந்து மேஷத்துக்கு செல்லவிருக்கிறார். இதனால் நம்ம மிதுனத்துக்கு என்னென்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகிறது? இத்தனை நாள் அவர் எங்கே இருந்தார், இப்போ அவர் எங்கே போகிறார்? இத்தனை நாள் இருந்ததுனால நீங்கள் என்னெல்லாம் பலன் அனுபவிச்சிங்க, எதுல இருந்தாலும் உங்களுக்கு பெரிய ரிலீஃப் கிடைக்க போகிறது, இனி போகும் இடம் எப்படி இருக்க போகிறது? இந்த சனிப்பெயர்ச்சி மட்டுமல்லாமல் உங்கள் ஜாதகத்தில் உள்ள இந்த உங்கள் ராசிக்காக உள்ள குரு பெயர்ச்சி, ராகு பெயர்ச்சி, கேது பெயர்ச்சி, இத்தனை நாள் ராகு கேது எல்லாம் இருந்த இடம், குரு இருந்த இடம், இந்த வருடை ம மத்தியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மத்தியில் மே மாதத்தில் நடக்கவிருக்கிற ராகு கேது பெயர்ச்சி பலன்கள், குரு பெயர்ச்சி பலன் ப்ளஸ் உங்கள் ஜாதகப்படி உங்களுடைய தசை புக்தி ஆகிய ஆறு ஆறு விஷயங்கள் சேர்ந்த காம்பினேஷன், அந்த பர்மிட்டேஷன் காம்பினேஷன் தான் உங்களுடைய இன்றைய இந்த வருடத்தையோ இந்த இந்த உங்களுடைய வாழ்க்கையோ நிர்ணயிக்க போகிறது. அதனால் இந்த ஒரு பலனுடைய இந்த ஒரு சனிப்பெயர்ச்சி பலனோட முழு முழு பலன் மொத்தம் உங்களுக்கு வரப்போகிறது இல்லை, அதிலிருந்து ஒரு பகுதி தான் உங்களுக்கு வரப்போகிறது. அது பாதிப்பானாலும் நன்மையானாலும், ஆனால் நீங்கள் செய்கிற பரிகாரங்களுக்கு ஏற்ப பாதிப்புகள் பெருமளவு குறைந்து நன்மைகள் பெருமளவு அதிகரிக்கும். கடந்த ரெண்டரை வருஷமாக உங்கள் மிதுன ராசிக்கு சனி பகவான் ஒன்பதாம் வீட்டில் இருந்தார். ஒன்பதாம் வீடு சௌபாகியஸ்தானங்க. நீங்கள் நிச்சயமாக ஒரு வார்த்தையாவது புலம்பியிருப்பீங்க கடந்த ரெண்டரை வருஷத்தில், நான் அதிர்ஷ்டமே கிடையாது, நான் ஒரு ராசி இல்லா ராஜா ராணி, இப்படி ரொம்பவே புலம்பியிருப்பீங்க. எனக்கு மட்டும் ஏன் இப்படிலாம் ஆறுது, ஏன் இது மாதிரி நான் எவ்வளோ முயற்சி பண்ணேனே, நான் நல்லா தானே செய்தேன், ஏன் என் கூட இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்லது நடந்து எனக்கே நடக்கலை அப்படின்லாம் நிச்சயமாக மனசில் ஒரு ஓரத்துலையாவது உங்களுக்கு தோன்றியே இருக்கும். இன்னொன்று, அப்பா ஒன்பதாம் இடம் அப்பா ஸ்தானம். உங்களுடைய அப்பாவுக்கும் உங்களுக்கும் தேவையில்லாத வாக்குவாதங்கள் வந்திருக்கலாம். அப்படியே வாக்குவாதங்கள் வரவே இல்லைன்னா கூட அவருடைய வாழ்க்கையில் சில கஷ்டங்கள் வந்து அதை நீங்கள் பார்க்கும்படி வருந்தும்படி நேர்ந்திருக்கலாம். அவருக்கு ப்ரமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ எதிர்பார்த்தபடி கிடைக்காமல் இருந்திருக்கலாம். அதுக்காக உங்களுக்கும் வருத்தப்பட்டிருக்கலாம், அவர் வருத்தத்தை பார்க்க வேண்டி வந்திருக்கலாம்.
இதே சனி பகவான் உங்களுடைய பதினோராம் வீட்டை பார்த்தார். லாபமோ நன்மையோ ரொம்ப டிலேடாக கிடச்சிருக்கும். உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டெல்லாம் ரொம்ப ஃபெயிலாகி இருக்கும். நான் நினச்சபடி ரிட்டர்னே வரலன்னு நீங்கள் புலம்பி இருக்கலாம். மூன்றாம் வீட்டை சனி பார்த்த சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கொஞ்சம் பிரச்சனைகள் வந்திருக்கலாம். நீங்கள் உடனே நினச்சிட்டு இருப்பீங்க, எல்லாம் ஒன்றா சேர்ந்துட்டாங்க, அப்பாலாம் சகோதரர்களுக்கு தான் ஆதரவு, சகோதரிகளுக்கு தான் ஆதரவு, என்னை கண்டுக்கவே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு சைக்கலாஜிக்கல் டிசப்பாயின்மெண்ட்ஸு, இமேஜினரி ஃபியர், கற்பனை பயங்கள்லாம் வந்திருக்கலாம் உங்களுக்கு. ப்ளஸ் ஆறாம் வீட்டுக்கு சனி பார்வை இருந்தால் அது ரொம்ப கொடுமை. நீங்கள் வந்து யாரெல்லாம் நண்பர்கள்னு நம்பினீங்களோ அவங்கெல்லாம் நண்பர்களாக இல்லாமல் உங்களை ஏமாற்றிருக்கலாம். அல்லது நீங்களாக ஏதோ ஒன்று நினச்சிட்டு இமேஜின் பண்ணிட்டு இவங்க நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, இவங்க நமக்கு ஆதரவாக இருப்பாங்கன்னு நினச்சின்னு அது இல்லாமல் போயிருக்கலாம். அல்லது புதிய நண்பர்கள் புதுசாக, அதுவும் வந்து ச சமூக வலைத்தளங்களில் உங்களுக்கு நண்பர்களானவர்கள் நீங்கள் எதிர்பார்த்த அளவு நட்பு பாராட்டாமல் போய் பெரிய ஏமாற்றம், அப்படியே எனக்கு உலகமே இப்போ அஸ்தமிச்சு போச்சு நீங்கள் நினைக்கும்படியாலாம் நேர்ந்திருக்கலாம். பட் கவலைப்படாதீங்க, இது எல்லாமே ஒரு டெம்பரரியான பிரச்சனைகள் தான். இது எல்லாத்துலேருந்துலையுமே நீங்கள் வெளியே வந்தாச்சு. இப்போது இந்த மார்ச் மாத இறுதியில் சனி பகவான் எங்கே வரப்போகிறார்னா உங்களுடைய பத்தாம் வீட்டுக்கு வரப்போகிறார். உத்தியோகத்தில் டெஃபினட்டாக சில விஷயங்களை நீங்கள் மனசில் வச்சுங்க. பெரிய எதிர்பார்ப்புகள், அதாவது வந்து இத்தனாம் தேதி இத்தனை மணிக்கு எனக்கு ப்ரமோஷன் வந்துடும், இத்தனை ரூபாய் எனக்கு இன்க்ரிமெண்ட் வந்துடும்னு பெரிய எதிர்பார்ப்புகளை பின்னப் பண்ணாமல் இருந்துட்டீங்கனாக்கா பிரச்சனையே கிடையாது உங்களுக்கு. உங்களுக்கு ப்ரமோஷன் வரும், இன்க்ரிமெண்ட் வரும், நீங்கள் நினச்சது போல் வராது, அவ்வளோதான். ஸோ எது கிடைக்கிறதோ அது எனக்கு. ஆனால் ஒன்று, எது வந்தாலும் அது உங்களுக்கு நன்மைக்கு தான் வரப்போகிறது. ஏன்னா சனி பகவான் நன்மையே செய்வார், உங்களுக்கு பாடம் கற்பிப்பார். உங்களுக்கு வந்து நீங்கள் நீங்கள் தவறு நேராமல் பார்த்துங்க. உத்தியோகஸ்தானத்துக்கு சனி பகவான் வர்றதுனால நீங்கள் வந்து ஒரு சின்ன எரர் கூட வராமல் கவனமாக உங்கள் வேலைகளை செய்யுங்க. வேலை செய்யும் நேரத்தில் உங்களுடைய டைவர்ட் ஆகாமல் உங்களுடைய மனதை வேறு இடத்துல செலுத்தாமல் முழு கவனத்தோட வேலை செய்யுங்க, தவறு நேராமலும். இன்னொரு விஷயம் ஞாபகத்துக்கு வச்சுங்க, உங்களுடைய வேலைகளை யார்கிட்டையும் கொடுத்து செய்ய சொல்லாதீங்க. யாருடைய வேலையும் நீங்கள் எடுத்து நான் செஞ்சு கொடுத்துட்றேன்னு உறுதி அளிக்கவே அளிக்காதீங்க. சனி பகவான் உங்களுடைய பன்னிரெண்டாம் வீட்டை பார்க்கவிருக்கிறார். இது ஒரு பெரும் நன்மையை தான் செய்ய போகிறது. பன்னெண்டாம் வீட்டுக்கு சனி பார்வை கிடைத்தால் விரயங்கள் குறையும், உங்களுடைய செலவுகள் கட்டுப்படும். நீங்களே யோசிக்க ஆரம்பிப்பீங்க, இந்த செலவு பண்ணணுமா வேண்டாமா, அவசியமா, இவ்வளோ தூரம் நான் கொண்டு போய் கொட்டணுமா வேண்டாமே, கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கலாமே அப்படின்னு நீங்களே யோசிக்க ஆரம்பிப்பீங்க. ஆனால் நிச்சயமாக இந்த இரும்பு பொருட்கள் வாங்கிறது, வாகனங்கள் வாங்கிறது, அந்த மாதிரியான விஷயங்களுக்கு நிச்சயமாக செலவு செய்வீங்க. அது ஒரு நல்ல செலவாக கூட இருக்கும். லாங் டேர்மில் அது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக கூட இருக்கும். செலவு இப்போ இருந்தால் கூட பிற்காலத்தில் அது உங்களுக்கு நன்மை அளிக்கும் செலவாக இருக்க போகிறது. பகவான் உங்களுடைய நான்காம் வீட்டை பார்க்கவிருக்கிறார். இந்த நான்காம் வீடுங்கிறது நீங்கள் ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் நிச்சயமாக முழு கவனத்தோட இப்போ நம்ம ஒரே டியூட்டி படிக்கிறது மட்டும்தான் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. நிச்சயமாக ஒன்று செய்ய தோணும், கடைசி நிமிஷத்தில் நான் படிச்சுக்கிறேனே, ஒரு பெரும் சோம்பல் உங்களை வந்து பீடிக்கும். நான் வந்து மெதுவாக படிச்சுக்கிறேன், கடைசி நிமிஷத்தில் படிச்சுக்கிறேன், மொத்தம் படிக்கணுமா, நாற்பது மார்க்குக்கு படிக்கிறேனே, நாற்பது மார்க்குக்கு படித்தா நாற்பது மார்க் தாங்க வரும், நிச்சயம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னும் கேட்டால் நாற்பது மார்க்குக்கு படித்து நீங்கள் போனீங்கன்னா முப்பது மார்க் விஷயந்தான் ஞாபகத்துக்கு வரலாம். ஸோ நூறு மார்க் வாங்கணும்னு வச்சிங்கன்னா நூற்றம்பது மார்க்குக்கு படிச்சுன்னு போங்க, நிச்சயமாக வெற்றி நிச்சயம். வாகனங்கள் வாங்கணும்னு நினச்சவங்களுக்கு அந்த கனவு கொஞ்சம் தள்ளி போகலாம். அம்மாவுடைய உடல்நிலையை நல்லா கவனிச்சுங்க. அம்மாவோட சண்டை போடாதீங்க, வாக்குவாதம் வேண்டாம். அம்மாவுக்கும் அவங்களுடைய ப்ரமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ அவங்க பித்ரார்ஜித சொத்துக்கள் வர வேண்டியதோ தடைகளோ தாமதங்களோ வந்தாலும் நல்லபடியாக தான் இருக்கும். ஏன்னா நான் சொன்ன மாதிரி நிறைய காம்பினேஷன்ஸை பொறுத்தது இது. அடுத்தது ஏழாம் வீட்டுக்கு சனி பார்வை. ஏழாம் வீட்டுக்கு சனி சனி பார்வைங்கிறது என்ன பண்ணணும், ஒன்று கல்யாணத்தை டிலே பண்ணும். இல்லைங்க எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அப்போ கணவன் மனைவிக்குள்ளே வாக்குவாதம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது, அதை நீங்கள் அவாய்ட் பண்ண பாருங்கள். அடுத்தது வந்து கணவன் அல்லது மனைவிக்கு வரவேண்டிய முன்னேற்றங்கள் ஏதாவது தடைப்படும். எல்லாத்துலேயும் ஒரு தடை தாமதம் இருக்கும். அவங்க ஒரு நிமிஷத்தில் முடிக்க வேண்டிய விஷயத்தை கூட பல நாள் இழுத்தடிக்க வேண்டி வரும். அவங்களுக்கே தெரியாமல் அவங்களுடைய விஷயங்கள்லாம் தாமதப்படும். எல்லாத்துக்குமே ப்ரிப்பேர்டாகவும் இருக்க சொல்லுங்கள் அவங்கள. நீங்களும் அவங்களுக்கு ஆதரவாக இருந்தீங்க இருந்தீங்கன்னா இதை இந்த நிலைமையை ரொம்ப ஈஸியாக சமாளிச்சிடலாம். அவங்களும் சமாளிச்சிருவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா அவங்களுடைய ராசியையும் அவங்களுடைய தசாபுக்திகளையும் நிறைய விஷயங்களையும் பொறுத்தது தானே இதெல்லாம். அதனால் ஒரு விஷயம் நீங்கள் கண்டிப்பாக செய்யுங்க. உங்கள் கணவன் அல்லது மனைவிக்கு, உங்கள் தாயாருக்கு, உங்களுடைய குடும்பத்தினருக்கு முழு ஆதரவு, குடும் குடும்பத்தினருக்கான ஒரு சப்போர்ட்டிவாகவும், அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா நீங்கள் வந்து கை கொடுத்து கையிலாகவும் கொடுத்து நீங்கள் உதவுறபடியாகவும் இருந்த நீங்கள் உங்களை வச்சுட்டீங்கன்னாக்கா நிச்சயமாக எல்லாருமா சேர்ந்து ஜெயிச்சிருவீங்க. சரி, இந்த பாதிப்புகள் பெருமளவு இல்லாமல் இருக்க என்ன செய்யணும் அப்படின்னா ரொம்ப சிம்பிளுங்க. சனி பிரீதிகள், சனி பரிகாரங்கள் இது உங்களுக்கே தெரியும். சனிக்கிழமைகளில் கோவில் சுற்றுங்க, நவகிரகம் சுற்றுங்க, நல்லெண்ணெயில் ஒரு சிட்டிகை எள்ளு போட்டு விளக்கேற்றுங்க. எள்ளு முடிச்சு போட்டு அதை எரிக்க வேண்டாம். நல்லெண்ணெயில் கருப்பு திரி போட்டு விளக்கேற்றினாலே போதும். அடுத்தது ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்யறது, அதை விடவும் ஹனுமான் சாலிசா சொல்கிறது, அனுமார் கோயில்களுக்கு போகிறது, வடமாலை வெண்ணெய் சாத்துறது, சனீஸ்வர ஸ்தலங்களுக்கு போகிறது, சனி சிங்கனாப்பூர், திருநள்ளாறு போன்ற ஸ்தலங்களுக்கு போகிறது. அப்புறம் அனுமாருடைய பெரிய கோவில்கள், ரொம்ப பிரபலமான பெரிய கோவில்கள் இருந்ததுன்னா பக்கத்தில் அதுக்கு போகிற சாநித்தியம் அதிகம் இருக்கும், அதுக்கு பவர் அதிகம் இருக்கும், அதுக்கு போகிறது.
பூக்காரம்மா, பழக்காரம்மா, செக்யூரிட்டி, ரோட்டில் வந்து அந்த குப்பை வண்டி வரவங்க, அவங்களுக்கெல்லாம் சிறிய அளவிலாவது ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஏன் பெரிய அளவிலேயே செய்யலாம், அன்னதானமே செய்யலாம், உணவுப் பொருட்கள் வழங்கலாம், அவர்களுக்கு வந்து உரிய உதவிகள் செய்யலாம், அவங்களுக்கு வந்து பழைய உடைகள் கொடுக்கலாம். இது மாதிரிலாம் செய்தீங்கன்னாக்கா ரொம்ப மிகப்பெரிய சனி பிரீதி. இது செய்தாலே பாதிப்புகள் எதுவும் இல்லாமல் பெருமளவு குறையும். அதனால் வந்து நிச்சயமாக இது ஒன்றும் பெரிய கடந்து போக போகிற ஒரு சனி பெயர்ச்சி தான்றதை ஞாபகத்துக்கு வச்சுக்கோங்க. Good luck.